அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து, திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு.
இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். அவிட்ட நட்சத்திரம் மாசி மாதத்துக்கு உண்டான பொதுவான ராசி பலன்கள். மாசி மாதத்தில் முதல் பகுதி அப்படிங்கிறது, முதல் பகுதினா முதல் 15 நாள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு Avittam தவிட்டு பனையெல்லாம் தங்கம்னு சொல்லுவாங்க. ஸோ Avittam ஒரு அதிர்ஷ்ட நட்சத்திரம்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த முதல் 15 நாள் பணிச்சுமைகள் கடமைகள் அதிகமாக இருக்கும். அடுத்த 15 நாள் எந்த ஒரு பணிச்சுமையும் இல்லாமல் அதுக்கான ஊதியங்கள் கிடைக்கும். புதுசாக இடம் வாங்கி பாலக்கால் போட்டு வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக உண்டு. குடும்பத்துக்குள்ளே தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும், அதை தவிர்த்துக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே அனுசரித்து போய்க்கணும். கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரங்க படிப்பை தவிர மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துவீங்க. மற்ற விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டாம். ஒரே கவனம் படிப்பில் மட்டும் இருக்கட்டும். அதாவது அனாவசியமான விஷயங்களை கவனம் போகும். அதே மாதிரி லவ், காதல் போன்ற விஷயங்களில் ஈடுபாடுகளும் அதனுடைய ஒரு தாக்கங்களும் அளவுக்கு அதிகமாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பசங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் உண்டாகும். அதை தவிர்த்து கொள்வதே நல்லது. இதனால் தேவையற்ற அசிங்கமும் அவமானமும் சந்திக்க நேரிடும். அளவுக்கு அதிகமான அசிங்க அவமானங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாதம். இதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆலய வழிபாடுகள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான ரொம்ப ஃபெமிலியரான ஆலயங்களில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஸோ இது ஒன்று. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். சில நேரங்களில் மனக்கவலைகளையும் குழப்பங்களையும் கொடுத்து பொருளாதார இயக்கங்களை கொடுக்கும். பொருளாதாரத்தை நாம் இன்னும் சாதிக்கலை அப்படின்ற வருத்தத்தை கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, புது வீடு, புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவிட்ட நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக இந்த மாசி மாதத்தில் உண்டு.